AGNI DEFENCE ACADEMY Indian ஆர்மில அக்னிவீர் ஜிடி டெக்னிக்கல் ட்ரேட்மேனுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஓபன்ல இருக்கு. சோ இது எல்லாமே அக்னிபாத் என்ட்ரி ஸ்கீம். இதை தவிர்த்து இந்தியன் ஆர்மில ரெகுலர் என்ட்ரில ஏதாவது போஸ்ட் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. சோ டுவெல்த் முடிச்சவங்களுக்கு சோல்ஜர் நர்சிங் அசிஸ்டன்ட் அப்படின்ற கேட்டகரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஆர்மில பர்மனன்ட் என்ட்ரிக்கான கேட்டகரி. சோ இதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைன்ல ஓப்பன்ல இருக்கு. சோ இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்றத ஏ டு Z கிளியரா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்மளோட பயிற்சி மையத்துல Agniveer G D technical tradesman, regular cadre nursing assistant உள்ளிட்ட ஆல் டிஃபென்ஸ் போஸ்டஸ்க்குமே பார்த்தோம் அப்படின்னா கிளாஸஸ் நடைபெறுது. ஸோ நீங்க யூனிஃபார்ம் சர்வீஸ்ல சேர்றதா உங்களோட லட்சிய கனவா நினைச்சிருக்கீங்க அப்படின்னா இனியும் டிலே பண்ண வேண்டாம். AGNI DEFENCE ACADEMY வாங்க. ஒரே முயற்சி தான், ஒரே முயற்சி நூறு சதவீத வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்க இது வரைக்கும் எத்தனை செலெக்ஷன் வேணாலும் ட்ரை பண்ணிருக்கலாம். AGNI DEFENCE ACADEMY வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே செலெக்ஷன் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த வீடியோல இதற்கான ஃபுல் டீடைல்ஸுமே கிளியரா சொல்லிடுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தா அப்படின்னா இந்த நர்சிங் அசிஸ்டன்ட்டை ரெக்ரூட் பண்றது வந்து ஜட்டாரோ சென்னை. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஏஆர்ஓ சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டங்களை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்க எல்லாத்துக்குமே சேர்த்து தலைமையகம் சென்னை தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த செலெக்ஷனை கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ சென்னை செலெக்ஷன் எப்ப நடக்குமோ அப்பதான் உங்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிசிக்கல் டெஸ்ட் நடக்கும். இந்த செலெக்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். ஸோ ரிட்டன் உள்ளிட்ட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க இதற்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். ஆன்லைன்ல அப்ளிகேஷன் பன்னிரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பத்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் W W W dot join Indian army dot N I C dot வெப்சைட்ல அவைலபிளா இருக்கு. இந்த பிட்வீன் டேட்ஸ்ல நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கான எக்ஸாமினேஷன் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஷெட்யூல் பண்ணிருக்காங்க. ஸோ ஜூன் மாசம் சேம் நீங்க அதர் என்ட்ரிஸ் எழுதுறப்ப அதே டயத்துல தான் நீங்களும் எழுத போறீங்க. ஸோ மறந்துடாம ஜூன் மாசம் எக்ஸாமுக்கு இப்ப இருந்தே ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஸோ இன்னும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா AGNI DEFENCE ACADEMY வாங்க, உங்களுக்கு நூறு சதவீத பயிற்சி கிடைக்கும். ஸோ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த ஸ்டேட் எல்லாம் சென்னை ஜட்டாரோ கீழே வரும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா, யூனியன் டெரிட்டரியில பாண்டிச்சேரி, காரைக்காலும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜட்டாரோ சென்னைக்கு கீழே வரும். ஸோ இந்த ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரிக்குள்ள வசிக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த செலெக்ஷனுக்கு அப்ளை பண்ணக்கூடியவங்க. ஸோ நீங்க நர்சிங் அசிஸ்டன்ட் எலிஜிபிள் தான். ஸோ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால முதல் விஷயமா பார்த்தோம் அப்படின்னா ஏஜ் லிமிட் தான். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினேழரை வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அதாவது டுவெல்த் கிரேட்ல நீங்க இருபத்தி மூணு வயசு வரைக்கும் போகணும் அப்படின்னா அது இந்த நர்சிங் அசிஸ்டன்ட் மட்டும்தான். சோ பதினேழரைல இருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இதற்கு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான ஏஜ் கட் ஆஃப் ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ஒன்னு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ள பிறந்திருக்காங்க. இந்த பிட்வீன் டேட்ஸ்குள்ள நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு, நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம். சோ அடுத்து டுவெல்த் படிச்சவங்க டுவெல்த்ல என்ன குரூப் எடுத்து படிச்சிருக்கணும், எவ்வளவு மார்க் எடுத்திருக்கணும்னு கொடுத்திருக்காங்க. சோ நீங்க டுவெல்த் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டுவெல்த்ல சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருக்கணும். சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்க வேண்டிய subject physics, chemistry, biology, English இது எல்லாம் சேர்த்து மினிமம் உங்களுக்கு பிப்டி பர்சன்டேஜ் மார்க் வரணும். இந்த ஒரு ஒரு சப்ஜெக்ட்லயும் மினிமம் நீங்க ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கணும். இவ்வளவுதான் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி. இந்த குரூப்பை பயோமேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல பயோமேக்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஓவரால் பிப்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும். ஒரு ஒரு சப்ஜெக்ட்லயும் மினிமம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருந்தா உங்களுக்கு இதற்கு எலிஜிபிள் இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்து டுவெல்த் முடிச்சவங்க டுவெல்த்ல பாட்டனி ஜுவாலஜி குரூப் எடுத்து படிச்சவங்க பியூர் சயின்ஸ் சொல்லுவாங்க இந்த குரூப்பை. பியூர் சயின்ஸ் குரூப்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்களும் இதற்கு எலிஜிபிள் தான், தாராளமா அப்ளை பண்ணலாம். இந்த physics, chemistry, botany, zoology, English இந்த எல்லா சப்ஜெக்ட்லயும் சேர்த்து ஓவராலா பிப்டி பர்சன்டேஜ் மார்க் வரணும். ஒரு ஒரு சப்ஜெக்ட்லயும் மினிமம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கணும். அப்படி பாஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த நர்சிங் அசிஸ்டன்ட் ரெகுலர் கேடருக்கு எலிஜிபிள், நீங்க தாராளமா விண்ணப்பிக்கலாம். சோ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ். பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சவுத் பிளைன்ஸ்க்கு வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சென்டிமீட்டர் வச்சிருக்காங்க. நூத்தி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரம் இருந்தா போதும். மினிமம் செஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா செவன்டி செவன் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்பேண்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ இவ்வளவுதான். ஸோ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான பிஎம்ஐ சார்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க நூத்தி அறுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்க அப்படின்னா வந்து இருபத்தி ஒரு வயசு இருக்கு அப்படின்றப்ப நீங்க மினிமம் அறுபத்தி ரெண்டு கிலோ இருக்கணும் நார்மலா. இதற்கு கம்மியா இருந்தா பரவாயில்ல, ரொம்ப கூடுதலா இருந்துடக்கூடாது. கூடுதலா இருந்தா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவ்வளவுதான். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான பிசிக்கல் டெஸ்ட். பிசிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மார்க் கிடையாது. பிசிக்கல் வந்து உங்களுக்கு குவாலிஃபை மட்டும்தான். ஸோ பிசிக்கலுக்கான டைமிங் உங்களுக்கு அதிகபட்சம் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா ஆறு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் ஆறு நிமிஷம் பதினஞ்சு செகண்டுக்குள்ள தாண்டிட்டீங்க அப்படின்னா நீங்க குவாலிஃபை. உங்களுக்கு பிசிக்கல்ல எந்த மார்க்கும் கிடையாது. ஸோ இதுக்கு அடுத்ததா மினிமம் ஆறு புல்லப்ஸ் எடுக்கணும். அடுத்ததா பார்த்தோம்னா nine feet ditch long jump தாவணும். அடுத்து ஜிக்ஸாக் பேலன்ஸ் போகணும். இவ்வளவுதான் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான Physical test. So இந்த டெஸ்ட்டை கிளியர் பண்ணிடுறீங்க அப்படின்னா ஈஸியா பார்த்தா அப்படின்னா நீங்க பாஸ் பண்ணிடலாம். ஸோ ரிட்டனை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஸோ ரிட்டன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நான் ரிசல்ட் எடுத்து தர்றேன். எனக்கு தேவை ஃபுல் கோஆபரேஷன். இந்த முறை அவங்க சொல்லியிருக்காங்க ரீஜனல் லாங்குவேஜ்ல தான் எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லி. ஸோ ரீஜனல் லாங்குவேஜ்ல தமிழும் இருக்கு. ஸோ தமிழ்லையும் நீங்க எக்ஸாம் எழுதலாம். உங்களுக்கு ரெண்டு மெத்தட் கொடுத்துட்டாங்க. அதாவது ஐம்பது கொஸ்டின்ஸா எழுதுறீங்களா இல்லைன்னா நூறு கொஸ்டின்ஸா எழுதுறீங்களா? ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு ஒன் ஹவர் கொடுக்குறோம், நூறு கொஸ்டின்ஸ்க்கு டூ ஹவர்ஸ் கொடுக்குறோம். இதுல எது வேணாலும் நீங்க எக்ஸாம் டயத்துல சூஸ் பண்ணிக்கலாம்னு கொடுத்துட்டாங்க. சோ நீங்க ஐம்பது கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் ஆனாலும் சரி, நூறு கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் ஆனாலும் சரி, சோ உங்களுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிப்பரேஷன் உங்களோட லாங்குவேஜ்ல அக்னி டிஃபென்ஸ் அகாடமில கிடைக்கும். சோ இந்த முறை இந்த வாய்ப்பை தவற விட வேண்டாம். இனி வரக்கூடிய ஒரு ரெண்டு செலெக்ஷன் தான் பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியான கேட்வேயா இருக்கும். இனி அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா காம்படிஷன் ஹைக்காக ஹைக்காக அதுக்கேற்ற மாதிரியான டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ இந்த முறை நீங்க உங்களோட லட்சிய கனவை நனவாக்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அக்னி டிஃபென்ஸ் அகாடமி வாங்க. ஒரே முயற்சியில நூறு சதவீத வெற்றி பெறலாம். Thank you so much. Jai Hind.